Hi friends, welcome to Ammi and Bommi Kitchens. இன்றைக்கி நம்ம சுரக்காயில் பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். சுரக்காய் கூட்டு வந்து நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. பொரியல் வந்து ட்ரை பண்ணாதவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஒரு வாணலியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் கொஞ்சம் போல் கடுகு போட்டு பொரிக்க விட்டுட்டு அதுலேயே வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். இப்போ அதையுமே வந்துட்டு அதில் சேர்த்துடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இது வந்து சாப்பிடும்போது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கடிப்படும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டுமே வந்துட்டு நல்லா பொன்னிறமாக வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். சுரக்காயை வந்துட்டு நல்லா தோல் சீவிட்டு நல்லா பொடிசாக நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நல்லா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெங்காயத்தை நம்ம சேர்க்க போகிறோம். சுரக்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உடலுக்கு வந்து குளிர்ச்சி. இது கூடவே ஒரு 4-5 காஞ்ச மிளகாயை நல்லா கிள்ளி உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதில் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூளோ அல்லது தனி மிளகாய் தூளோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. வெறும் காஞ்ச மிளகாய் மட்டும்தான் இது காரத்துக்கு நான் சேர்த்துருக்கிறது. சுரக்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்குமே ஒரு சூப்பரான ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காய். அது வெறும்னே கூட பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு நல்லா அரைச்சி நம்ம குடிக்கலாம். அது கூட நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். வயிறு புண்ணோ அல்லது வயிறு உஷ்ணமோ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய சூடுகளை எல்லாத்தையுமே வந்து வெளியெடுத்துரும் அது. இப்போ நம்ம போட்ட எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்துட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதையுமே வந்துட்டு சேர்த்துட்டேன். இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வந்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு வதங்கி வருது. இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய சுரக்காயை வந்துட்டு சேர்த்துக்க போகிறோம். இது வந்து ஒரு பெரிய காய் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு காய் ஃபுல்லாகவே அப்படியே நான் வந்துட்டு அரிஞ்சு இதில் சேர்த்துட்டேன். நான் இந்த பேன் ஃபுல்லாகவே ஆயிடுச்சு. அது வதங்கினதும் ஒரு முக்கால்வாசி வந்து அப்படியே உள்ளே இறங்கிருச்சு. அதில் இருக்கக்கூடிய விதைகள்லாம் வந்துட்டு எடுக்காதீங்க. மேலே இருக்கக்கூடிய தோலில் மட்டும் நல்லா சீவிட்டு அப்படியே பொடிசாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதுமானது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதில் விதை இருக்கே அது கசப்பாக இருக்குமா அப்படிலாம் வந்துட்டு நினைப்பீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நார்மலான காய் மாதிரியே தான் அந்த விதையுமே இருக்கும். அப்படியே நீங்கள் நறுக்கி போட்டுடலாம் அதில். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். இதில் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நம்ம வந்துட்டு குக் பண்ண போகிறோம். இது கரெக்டாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குக் ஆகிறதுக்கு நல்லா ஸ்பீடாக வச்சிங்கன்னா ஒரு 5-6 நிமிஷத்துலேயே உங்களுக்கு குக் ஆகிடும். கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணும்போது ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்துட்டு குக் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இது பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்துட்டு காரசாரமே இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ரசம், சாம்பார், காரக்குழம்புன்னு எல்லாத்துக்குமே ஆஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு பொரியல். நார்மலாக குழந்தைங்களுக்கே நீங்கள் வந்துட்டு சும்மா ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுடுவாங்க. அவ்வளோ நல்லது இந்த காய் வந்துட்டு. இதில் வந்து ஃப்ளேவருக்காக வேண்டி சாம்பார் பொடி வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தூவி விட்டுருக்கேன். சரிங்களா? அது ஒரு வாசத்துக்காக வேண்டி தூவியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணியோடு சேர்ந்து இது நல்லா வந்துட்டு மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம் நம்ம. நான் வந்து ஃபுல் ஸ்பீடில் வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்ச நேரத்துலேயே நல்லாவே குக் ஆகி வந்துருச்சு. இப்போ இருக்கக்கூடிய வெயில் சீசனுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான நீர் சத்துள்ள காய்கறிகளை வந்து நம்ம நிறையவே வந்துட்டு உணவுகளில் சேர்த்துக்கிறணும். பூசணிக்காய், சுரக்காய், பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க அது, அதாவது சவுச்சவு, இந்த மாதிரியான காய்கள் வந்து அதிகமாக வந்துட்டு நம்ம உணவில் வந்துட்டு சேர்த்துக்கணும். அதுவும் உஷ்ணம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி நபர்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி உணவுகளை சேர்த்துக்கிறணும். இது வந்து தோலை நீக்கிட்டு செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு நிறைய பேர் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஆனால் பால் மாறாமல் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுடைய வயிறு புண்ணிலிருந்து உங்களுடைய உடல் உஷ்ணங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு குறைஞ்சி ரொம்ப நல்லா உங்களுடைய உடம்பை வந்துட்டு பாதுகாப்பாக வச்சுக்கும் இது. இப்போ இது கூட வந்து துருவி எடுத்துட்டேன். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். அரை மூடினா பெரிய மூடியில் ஒரு சின்ன தேங்காவை பாதியை நான் வந்துட்டு துருவி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இது கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு சேவ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக கமகமன்னு சுரக்காய் பொரியல் எங்கள் வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்த்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து காய்கறிகளை அதிகமாக உணவுகளில் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சரிங்களா? ஹெல்த்து முக்கியம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி காய்கறிகளை அவாய்ட் பண்ணிவிட்டு அவசரத்துக்கு குக் பண்ணி சாப்பிடக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு பெரும்பாலும் ஹெல்த் முக்கியம்னு நினைக்கிறவங்கள தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ உடனே இன்றைக்கே நீங்கள் சுரக்காய் வந்துட்டு எடுத்து இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளுடைய கமெண்ட்டில் எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து வாட்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.